Trichy மாவட்டம் தொட்டியம் தனியார் திருமண மண்டபத்தில் தொட்டியம் நகர நகை விற்பனையாளர்கள் மற்றும் நகை அடகு கடை உரிமையாளர்கள் சங்கம் மற்றும் தமிழ்நாடு நகை அடகு பிடிப்போர் சங்கத்தின் சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு தொட்டியம் சங்கத்தின் தலைவர் அரவிந்தன் தலைமை வகித்தார். செயலாளர் கனகராஜ், பொருளாளர் பாலசுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில இணைச் செயலாளர் கார்த்திக் அனைவரையும் வரவேற்றார். மாநில தலைவர் கந்தன் சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் கந்தன் பேசுகையில், நாமக்கல் மாவட்டத்தில் காணாமல் போகும் நகைகளை அந்த மாவட்ட போலீசார் திருச்சி மாவட்ட நகை அடகு கடையில் மிகவும் மோசமாக நடந்து கொள்வதால் திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அதற்குரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று பேசினார். நகைக்கடை மற்றும் அடகு பிடிப்போர் கடையில் பாதுகாப்பு காரணங்களுக்காக சிசிடிவி கேமரா அமைத்திடவும், இரவு காவலர்களை பணியில் அமர்த்திடவும் உரிமையாளர்களை கேட்டுக்கொள்வது மற்றும் சந்தேகத்திற்கு இடமான நபர்களிடம் நகையை வாங்காமல் தவிர்ப்பது, சந்தேகத்திற்கிடமான நபர்கள் வந்தால் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்க உரிமையாளர்களை கேட்டுக்கொள்வது, திருட்டு நகை தொடர்பாக நகைக்கடை உரிமையாளர்களை விசாரணைக்கு அணுகும் போலீசார் உரிமையாளர்களை கண்ணியத்துடனும் மரியாதையுடனும் நடத்த கேட்டுக்கொள்வது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் திருட்டு அடகு நகையை மீட்பதற்கு போலீசாருக்கு உதவி செய்த நகைக்கடை அடகு கடை உரிமையாளர்களுக்கு பாராட்டி நினைவு பரிசு வழங்கப்பட்டது. கூட்டத்தில் நகைக்கடை உரிமையாளர்கள் மற்றும் நகைக்கடை அடகு பிடிப்பு கடை உரிமையாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பெருமதிப்பிற்குரிய பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் மற்றும் ஏனைய சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் எனது காலை வணக்கம். நான் தமிழ்நாடு நகை அடகு பிடிப்போர் கூட்டமைப்பு சங்கத்தினுடைய தலைவர். இங்கு தலைவர் என் பெயர் எஸ் கந்தன், செயலாளர் எஸ் வி அன்பழகன், பொருளாளர் என் பி ராமகுமார், எங்களுக்கெல்லாம் செயல் தலைவராக எஸ்ஆர்வி கண்ணன் அவர்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து இப்போ இருபத்தஞ்சி வருஷமாக திருச்சி மாவட்டத்தில் மட்டும்தான் சங்கத்தை வச்சுருந்தோம். இதை விரிவுபடுத்தி இன்றைக்கு ஒம்பது மாவட்டத்தில் அதிகமாக எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். நம்ம சுற்றி இருக்கிற மாவட்டத்துக்கு எந்த மாவட்டத்துக்கு நாங்கள் சர்வீஸ் பண்ண முடியுமோ அதை மட்டும் நாங்கள் கையில் எடுத்திருக்கோம். பேருக்கு உலகமே நாங்கள் செய்கிறோம் அப்படின்ட்டு எதையும் சரியாக செய்யலைன்னா அது சரி வராது. ஏன்னா இந்த நகைக்கடை ஏலக்கடை வச்சுருக்கவங்க ஒரு சென்சிட்டிவான தொழில். ஏன்னா பணம் புழங்குற இடம். இன்றைக்கி வந்து பேங்குகள் எல்லாம் பாயிண்ட் எட்டு பாயிண்ட் நைன் அது மாதிரி பெர்சன்டேஜில் வட்டிக்கு பணம் கொடுக்குறாங்க. இந்த சேம் டைம் நாங்கள் வந்து சட்ட வட்டி ஒரு வட்டி, அதாவது பன்னெண்டு பர்சன்ட் நாங்கள் கொடுக்குறோம்.